அன்புள்ள கன்னிராசி அன்பர்களே, வானமண்டலத்தில் பவனி வரும் இந்த ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசி கன்னி ராசியாகும். இந்த ராசியினருக்கு ராசி அதிபதி புதன். புதனுக்கு ஸ்ரீ சனி பகவான் நல்லவர், நண்பர். உங்கள் ராசிக்கு புதன் சுக்கிரன் நல்லவர்கள். பொது பலன்கள். கண்டங்கள் நான்கில் எட்டில் சனி செய் நிற்கில் தண்டங்கள் மிக உண்டாம். திரவியம் நாசமாகும். நான்காம் இட சனியின் காலம் நிறைவு குறைவும் இல்லை. வாழ்க்கை பாதையில் சிறு மாற்றங்கள் நிகழும் கூடும். மேற்கண்ட பாடலில் சொல்லப்பட்ட பயமுறுத்தலான பலன்கள் பொதுவானவையாகும். இப்போது ஸ்ரீ சனி பகவான் மூன்றாம் இடத்து சஞ்சாரத்தை முடித்துக்கொண்டு இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை அன்று பெயர்ச்சியாகி ராசி மாறி உங்கள் ராசிக்கு நான்காம் இடமும் சுகஸ்தானமுமான தனுசு ராசியில் பிரவேசித்து அர்த்தாஷ்டம சனியாக அடியெடுத்து வைக்கிறார். இவ்வாறு ராசி மாறி வரும் ஸ்ரீ சனி பகவானை நீங்கள் முழு மனதுடனோ அல்லது உற்சாகமாகவோ வரவேற்க முடியாது. ஏனென்றால் அவர் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் உங்களுக்கு நன்மையான பலன்களை அளிக்கப் போவதில்லை. உங்களை பல வழிகளிலும் சங்கடப்படுத்தப் போகிறார். சுகஸ்தானமும் நான்காம் இடமுமான தனுசு ராசியில் ஸ்ரீ சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இது அர்த்தாஷ்டம சனியின் காலமாகும். நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் ஸ்ரீ சனி பகவான் அர்த்தாஷ்டம சனி என்று குறிப்பிடப்படுகிறது. அதாவது அஷ்டமத்து ஸ்தான சனியின் கெடுபலன்களின் பார்வையால் அவர் அவ்வாறு சஞ்சரிக்கும் போது நன்மையான பலன்களை விட தீமையான பலன்களை அதிகம் கொடுப்பார். எனவே நான்காம் இடத்து சனியால் நல்ல பலன்கள் செய்ய முடியாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். அதற்காக நீங்கள் கலக்கமோ கவலையோ மனோவியக்குலமோ அடைந்து சோர்ந்து அதிர்ந்து அசந்து போய்விடக்கூடாது. நாளில் சனி என்றால் நாய்படாத பாடுதான். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்ற வழக்கு மொழி மிக சரியாக இருக்கும். இந்த நான்காம் இட சனியின் காலத்தை நிறைவும் இல்லை குறைவும் இல்லை என்கிற அளவுக்கு ஒரு வழியாக கழித்து வருவீர்கள். உங்கள் வாழ்க்கை பாதையில் சிறு மாற்றங்கள் நிகழத்தான் போகிறது. வந்ததை வரவில் வையுங்கள், போனதை செலவில் வையுங்கள். நீங்கள் மீண்டும் தலை நிமிர்ந்து செயல்பட முடியும். அதுவரை எதிலும் விழிப்புணர்வோடு இருங்கள். மனித பலத்தை நம்புவதை விட தெய்வ பலத்தை நம்புங்கள். நடப்பவை நல்லவைகளாக நன்மையாகத்தான் இருக்கும். ஸ்ரீ சனி பகவானின் சஞ்சார நிலவரம். இந்த சனி பெயர்ச்சியால் இவர்களுக்கு சங்கடத்தின் எடை அதிகமா, சந்தோஷத்தின் எடை கூடுதலா? இந்த சனி மாற்றம் உங்களை பொறுத்தவரையில் சரியில்லை. இதுவரை தைரியஸ்தானம் என்னும் மூன்றாம் இடத்தில் இருந்த ஸ்ரீ சனி பகவான் இனி நான்காம் இடத்தில் சஞ்சரித்து அர்த்தாஷ்டம சனி என்கிற சிவப்பு விளக்கை கையில் ஏந்தி கொண்டு நிற்கிறார்.
அஷ்டமத்த சனியின் பாதி அளவு பாதிப்பு இருக்கும் என்பதுதான் அர்த்தாஷ்டம சனியின் பலன். அட போயா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிதான் ஏழரை சனியின் பிடியில் அகப்பட்டு கொண்டு சகலத்தையும் இழந்து நடு ரோட்டுக்கே வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பல நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்கேன். அதுக்குள்ள பாதி அளவு கஷ்டம், சனி சரியில்லை என்று பயமுறுத்துவது நியாயங்களா என பாதிப்படைந்த சிம்ம ராசிகளின் கூக்குரல் காதில் விழத்தான் செய்கிறது. என்னங்க பண்றது? இந்த மாதிரி கிரக பயிற்சி பலன்கள் எழுதுறதும் சங்கூதுற மாதிரி கோழி கூவுற மாதிரி தான். சங்கூதுனா தான் பொழுது விடியும்னு சாமியாரும் கோழியும் நினைக்கிற மாதிரி தாங்க. விடியிற பொழுது எப்பவும் விடியும். சங்கு கோழி இதுகளை பற்றி கவலையோ கலக்கமோ வேண்டாம். முயற்சிக்கும் காரியங்களில் ஸ்ரீ சனி பகவான் உங்க ராசிக்கு நல்லதை நிறைய செய்யக்கூடியவர். ஒரு வகையில் போகக்காரர்கள் என்று கூட சொல்லலாம். அளவிட முடியாத அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி வழங்கக்கூடியவர் தான். அதே நேரத்தில் பாதகாதிபதி என்ற வகையில் பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடியவர். இது அவரவர் சொந்த ஜாதக விசேஷம் மற்றும் அனுபவங்களையொட்டியே அமையும். கன்னி ராசிக்கு ஸ்ரீ சனி பகவான் நான்காம் இடத்தில் என்னதான் செய்வார் என்பது போக போகத்தான் தெரியும். சனி ஒரு ஸ்லோ மூவிங் பிளானட். எனவே நல்லதும் கெட்டதும் நிதானமாகத்தான் நடக்கும். ஸ்தானத்தை வைத்து பார்த்தால் உங்கள் வழக்கமான சுக சௌகரியங்கள் குறையும். பழையபடி பிஸியாயிட்டேன் என பாவலா காட்டிக்கொண்டு வேலைக்கு சாப்பிடாமல் தூங்காமல் வெட்டி வேலையை அலைய நேரிடலாம். புத்தி சாதுர்த்தியம் குறைந்துவிடும். உன் முதுகையே உன்னால் பார்க்க முடியாது, எனக்கு யோசனை சொல்ல வந்துட்டியா என உங்களை பார்த்து கேட்பார்கள். வீடு வாசலை இழந்து இவைகளை திரும்ப பெற்று நீங்கள் மறுபடியும் இழக்க வேண்டி வரலாம். தகப்பனாருக்குடையது அவருடைய சப்போர்ட் குறையலாம். என் சொத்தில் சல்லி காசு கூட உனக்கு கிடையாது என தகப்பனார் துள்ளி குதிக்கலாம். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பாக்கியங்களில் ஏதாவது ஒன்றும் இரண்டு மிஸ் ஆகலாம். இதில் அறுபது வயதுக்கு கீழானவர்களுக்கு தொழில், வர்த்தகம், உத்தியோக ஜீவன பாக்கியமும், அறுபதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சரீர பாக்கியமும் இருக்கக்கூடும். முப்பது கம்மி என்றால் பாதி கிணறு தாண்டும் கதைதான். ஆகவே சுக சௌகரியம் குறைதல் ஜீவன வகையில் ப்ராப்ளம் என்பது இல்லை. எதிர்பார்த்த உதவிகள் கைக்கு கிடைப்பது மேலும் தாமதமாகலாம். பெரிய அளவில் நம்பிக்கொண்டிருந்தவர்கள் வெறும் வெத்து வேட்டி என்பது தெரியும். வாங்கிய வீட்டை வாகனத்தை வேறு வழியின்றி விற்பீர்கள். பணத்தாசை பிடித்த பந்து ஜனங்கள் நீர் வற்றியதும் பறந்து செல்லும் பறவை மாதிரி காணாமல் போவார்கள். புது வியாதிகள் விரோதிகள் சிலரை பயமுறுத்தலாம். தூக்கம் கெடும், துக்கம் தொண்டையை அடைக்கும். நல்லது நடந்தால் கூட இது கெட்ட காலங்கள் அறிகுறியோ என சந்தேகப்படுவீர்கள். மலையை கிளறி எலியை பிடித்துக் கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய பொருளாதார நிலையில் முன்னேற்றமான போக்கு காணப்படும். பணத்தை நீங்கள் தேடி செல்ல வேண்டியதில்லை, பணம் உங்களை தேடி வரும். எல்லா வகையான செலவுகளையும் எளிதாக சமாளிப்பீர்கள். இக்காலகட்டத்தில் கையில் பண நடமாட்டம் தாராளமாக காணப்படும். இப்போது உங்களிடம் ஒருவித வேகம் தெரியும். இழுத்து கொண்டே சென்ற வேலைகளை எளிதாக செய்ய முடியும். எதிர்பாராத இடங்களில் இருந்து நல்ல உதவிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வெளியூர் பயணங்கள் ஆதாயத்தை தேடி கொடுக்கும். அந்த வேகத்துடன் செயல்பட்டு நின்று போன வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள்.
ஓரளவு ஆதாயத்தையும் தேடிக்கொள்வீர்கள். செய்தொழில் வியாபாரத்தில் இருந்த ஆடம்பரமான ஆர்ப்பாட்டங்கள், சுகபோக வாழ்க்கை இனி சடசடவென்று சரிந்துவிடும். கை கெட்டியதெல்லாம் வாய் கெட்டாது போய்விடும். வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்த கதையாகலாம். ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட் என்று நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். நீங்கள் தனித்து விடப்படுவீர்கள். உங்கள் தாரக மந்திரங்களை எல்லாம் காற்றில் பறக்கவிட வேண்டிய நிலை வரலாம். இதெல்லாம் நான்காம் இட சனியின் பொதுவான கோச்சார பலன்கள். இப்படியெல்லாம் உங்களுக்கு நடக்குமா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? சதுர்த்த கேந்திரத்தில் வீற்றிருக்கும் அர்த்தாஷ்டம சனி என்னதான் செய்வார் என்று சிறிது சிந்தித்து ஆராய்ந்து பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ரீ சனி பகவான் உங்களுக்கு மேலே சொன்ன நன்மையல்லாத பலன்களில் பாதியைத்தான் தருவார். தைரியமாக இருங்கள். ஓரளவு மழுங்கி போன பேட்டரிக்கு சார்ஜ் ஏறுகிற மாதிரி குரு குழப்பங்கள் அண்டவிடாமல் தடுப்பார். சரி, மீண்டும் புறப்பட்ட இடத்திற்கே வந்து விடுவோமா என்று படபடப்பு இருக்கும். மறுபடியும் முருங்கை மரத்தில் ஏறும் என்பதால் இந்த சனி பெயர்ச்சி காலத்தை தாமரை இலை தண்ணீர் மாதிரி கழிக்க வேண்டும் என்பதுதான் நமது அட்வைஸ். வியாபாரிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் துவக்க காலம் சரியில்லை என்றாலும் மையப்பகுதி மெய்ப்பொருளினை காட்டுவதாக இருக்கும். எதிலும் வெறுப்பு என்றிருந்த நிலை மாறி ஒரு சுறுசுறுப்பு ஏற்படும். இறுதி பகுதியில் பழைய குருடி கதவை திருடி கதைதான். எனவே அதிகாசை என்பது மட்டும் வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களை விரட்டி கொண்டிருந்து மிரட்டி கொண்டிருந்த தீய சக்திகள் மாயமாய் மறையலாம். தானாக பழுக்காத பழத்தை தடிக்கொண்டு அடித்து பழுக்க வைக்கும் முயற்சியில் இறங்கினால் பாலில் விழ வேண்டிய பழம் நழுவி காலில் விழும். ஜீவன காரியங்களுக்கும் பிழைப்புக்கும் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வும், விரும்பிய இடமாற்றமும், லாக மாற்றமும், மறைமுக ரகசிய வருமானமோ அதிகரித்தாலும் அசௌகரியங்களினால் விடுமுறை எடுத்துக்கொள்ள நேரிடும். எல்லாமே சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் நடக்கும். மாணவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலம் உங்களை காரணமின்றி கவலைப்பட வைக்கும். அவசியமின்றி அலைய அல்லற்பட வைக்கும். உங்கள் சிந்தனையும் செயலும் ட்ராக் மாறுவதை பார்த்து உற்றார் பெற்றோர்கள் இது உனக்கு தேவையா என கேட்கும் நிலையை ஏற்படுத்தாது. தொழிலாளர்களுக்கு நெருக்கடியும் சிக்கலும் சிரமமும் கூடுதலாக இருந்திடும். சம்பள வசதிகள் கேட்டு வேலை நிறுத்தம், மற்ற செய்கைகளின் மூலம் முதலாளிகள் அதிகாரிகள் வகையில் அதிருப்தி ஏற்படும். கலைஞர்களுக்கு எல்லாமே சரியாக நடந்திடினும் கூட ஏதோ ஒரு குறை இருப்பது மாதிரியே தெரியும். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் அதிக ரிஸ்க் எடுக்காமல் அறிமுகம் இல்லாதவர்களை அதிகம் நம்பாமல் இருந்தால் உங்கள் கேரியர் பாழாகாது. அரசியல்வாதிகளுக்கு பேரும் புகழும் பணமும் தேற்றிக் கொள்வார்கள். கூட இருப்பவர்களை குழிப்பறிப்பதாலோ பணப்பிரச்சனை பேரை கெடுத்திடலாம். எனவே அடக்கி வாசித்தீர்கள் என்றாலும் உங்கள் குரலும் ஒலிக்கும், விரலும் வெற்றி வாசலை காட்டிக் கொண்டிருக்கும். பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் துவக்க காலத்தில் எல்லாமே தலைகீழாகவே இருக்கும். குடும்பத்திலும் கூடி வந்த சந்தோஷம் குறையும். வேண்டாத பொண்டாட்டி கைப்பட்டால் குற்றம், கால்பட்டால் தப்பு என்கிற நிலைதான். வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு பண்ண தெரியாமல் சங்கடப்படுவீர்கள். அதிர்ஷ்டம் எனில் பாதிப்படிகளை தாண்டி மேலே போய் கொண்டிருந்த நீங்க திடீர்னு ஏணி ஆடுவதை பார்த்து டென்ஷன் ஆகி விடுவீர்கள்.
தொடர்ந்து மேலே ஏறுவீங்களா இல்லைனா தொபுக்குன்னு கீழே விழுந்து விடுவீங்களா என்பது பிற கிரகங்களின் ஓட்டத்தை வைத்தே நிர்ணயிக்க முடியும். எனக்கு இதுதான் வேண்டும், இப்படித்தான் செய்வேன் என்று அடம் பிடிக்க ஆரம்பித்தால் தடம் மாறி தத்தளிக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் முட்டுக்கட்டைகள் குறுக்கிடும், பணப்பற்றாக்குறை, சுக சௌகரியங்கள் மந்தப்படும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி கால் பங்கும் சாதகமாகத்தான் இருக்கும், முக்கால் பங்கும் கசக்கும் என்றாலும் இது மருந்தாகவே இருக்கும். விருந்து காசைப்படாமல் பருந்தென பறக்காதிருந்தால் உற்சாக ஊர்க்குருவியாக இருக்க முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு பயத்தை பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் இதனின்று விடுபட வழிவகைகளும் தெரியும். உப்பை தின்னா தண்ணி குடிச்சு ஆகணும் என்பதையும் உணர்வீர்கள். முல்லை எடுக்க கல்லை தேடுவதை விட முல்லை முள்ளால் எடுப்பதும் மூளையை பயன்படுத்துவதும் வெற்றிக்கு வழிகாட்டும். சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சிறிது ஆறுதலாகவே இருக்கும். முதலுக்கு மோசமில்லை என்கிற மாதிரியும் இருக்கும். அதிர்ஷ்ட கதவும் திறந்தபடியே இருக்கும். ஆனால் இது அலிபாபாவின் அண்ணனுக்கு ஏற்பட்ட அவஸ்தையுடன் மூடாதிருக்க அவசரம் கூடாது.